கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை மாநகராட்சியும் கோவை மாவட்ட நிர்வாகமும் ஏதோ எஸ்பி வேலுமணியோட குடும்ப சொத்து மாதிரி அவங்க ஏதோ அதுல வந்து நிர்வாக இயக்குனர் மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே, அதாவது எந்த டெண்டரா இருந்தாலும் சரி, எந்த அரசு விழாவா இருந்தாலும் சரி, மாதிரி இப்போ கூட மாதிரி ஜல்லிக்கட்டு அவர் தான் நடத்திட்டு இருக்கார். இது மாதிரி வந்து எல்லா எல்லா நிலைகளிலும் இது போன்ற அத்துமீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஸ்பி வேலுமணியினுடைய சகோதரர் எஸ்பி அன்பரசன் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சுட்டு அந்த அறக்கட்டளையினுடைய தலைவர் என்ற பேரில் எல்லா இடத்துலையும் சமூக ஆர்வலர் போது எல்லா இடத்துலையும் வந்து தாறுமாறாக அவர் வந்து அத்துமீறி கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதே போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.